அதிகாலை ஃபஜ் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று கூட்டாகத் தொழுவதை வழமையாகக் கொண்டவர் அபூதுஜானா ரலியல்லாஹு அன்ஹு. தொழுகை முடிந்த உடனேயே பள்ளிவாசலை விட்டு வேகமாக வெளியேறி விடுவார். இதனை நபிவர்கள் கவனித்தார்கள். ஒரு நாள் அவர் வெளிவரும்போது அபூதுஜானாவை நிறுத்தி நபி கேட்டார்கள், அபூதுஜானா, உமக்கு அல்லாஹ்விடம் கேட்பதற்கு எதுவும் இல்லையா? அதற்கு அவர், ஏன் இல்லை, அவனிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே. ஒரு கண நேரம் கூட அவனுடைய உதவியின்றி என்னால் வாழ முடியாது. அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய அண்டை வீட்டுக்காரர் ஒரு யூதர். அவர் வீட்டு பேரித்த மரத்தின் சில கிளைகள் என் வீட்டு முற்றத்தில் உள்ளது. இதில் காற்றடித்து அம்மரத்தின் பழங்கள் என் வீட்டு முற்றத்தில் விழுகின்றது. தொழுகை முடிந்தவுடன் பள்ளிவாசலை விட்டு நான் ஏன் வேகமாக வெளியேறுகிறேன் தெரியுமா? என் குழந்தைகள் தூக்கத்தில் இருந்து எழுவதற்கு முன்னர் அந்த பழங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அதன் உரிமையாளரிடம் கொடுத்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான். இல்லை என்றால் பசியுடன் இருக்கும் என் குழந்தைகள் சாப்பிட்டு விடுவார்கள். ஒரு நாள் நான் போவதற்குள் என்னுடைய ஒரு குழந்தை சாப்பிட்டு விட்டது. நான் வாயில் கைவிட்டு அதை எடுத்து தூக்கி எறிந்தேன். குழந்தை அழுதது. அன்பு மகனே, மறுமையில் அல்லாஹ்வின் முன்பு உன் தந்தை திருடனாக இருப்பேனே என்று சொன்னதும் அழுகையை நிறுத்திவிட்டான். அபூதுஜானா கூறிய இந்த செய்தியை கேட்டு நபி கலங்கினார். இதை அறிந்த அபூபக்கர் ரலி அல்லாஹு நேராக அந்த யூதனிடம் சென்று அந்த பேரித்த மரத்தை விலைக்கு வாங்கி அதனை அபூதுஜானாவிடம் அன்பளிப்பாக வழங்கினார்கள். அபூபக்கர் அந்த மரத்தை விலைக்கு வாங்கியதன் உண்மையான காரணத்தை அறிந்த அந்த யூதர் தமது குடும்பத்தாருடன் வேகமாக நபிகளாரை சந்திக்க விரைந்தார். தானும் தமது குடும்பமும் இஸ்லாத்தில் நுழைந்ததாக அறிவித்தார். halal haram உணர்வு. தமக்கு சொந்தமில்லாத ஒன்றை ஒரு பழமாக இருந்தாலும் சரி உடனே எடுத்துக்கொள்ளாமல் உரியவரிடம் திருப்பிக் கொடுக்க வேண்டும். சிறிய விஷயமாக இருந்தாலும் ஹராம் செய்யக்கூடாது. பெற்றோரின் நேர்மை செயல்கள் குழந்தைகளுக்கும் பாடமாகும். உண்மையான ஈமான் தொழுகை, துஆக்கள் எல்லாம் முக்கியம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நேர்மை, நீதியுடன் நடந்து கொள்வது அதைவிட முக்கியமானது. மனிதர் வாழ்வில் நேர்மை, நியாயம் மற்றும் பிறருடைய உரிமையை மதிப்பதுதான் இறைவனுக்கு மிகவும் பிடித்த செயல். நாமும் அல்லாஹ்வுக்கு பிடித்த செயல்களை செய்து சொர்க்கத்தில் சேர்வோமாக.